அனைத்து ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களுக்கும் வணக்கம். My dear boys and girls, good evening all. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு ஹாப்பி நியூஸ் தான். ஸோ நல்லபடியாக உங்களுக்கு பேப்பர் கரெக்ஷன்ஸ் நல்லபடியாக இன்னையோட நிறைவடைந்தது. ஸோ மறக்காமல் உங்களோட டோட்டல்ஸ் 10th, 11th, 12th மூணு ஸ்டாண்டர்டுக்கும் அப்டேட் பார்த்துடலாம். உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் பதிவு செய்யுங்க. நீங்கள் எதிர்பார்த்த மார்க்ஸ் நல்லபடியாக உங்களுக்கு கிடைக்கும். நானும் கடவுளை நீட்டாக நான் ப்ரே பண்ணிக்கிறேன், நல்லபடியாக உங்களுக்கு மார்க்ஸ் எல்லாம் கிடைக்கணும் அப்படின்ட்டு. அண்ட் then நிறைய பேர் வந்து பார்த்துட்டு விஷயம்ல ஏபியில் மிஸ்டேக்ஸ் பண்ணுறேன்னு ஸோ அதுவும் நான் சொல்லிடுறேன். அண்ட் then next எல்லாம் எதிர்பார்க்குறது என்ன, அது 10th வந்து 12th மாணவர்கள் வந்து ரிசல்ட்ஸுக்கு எல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. 12th ஸ்டாண்டர்டுக்கு பார்த்துட்டிங்கன்னா மே 9 வந்து உங்களுக்கு ரிசல்ட்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. 10th ஸ்டாண்டர்டுக்கு May 19, and then same as 11th ஸ்டூடெண்ட்டுக்கும் பார்த்துட்டிங்கன்னா மே 19 தான் உங்களுக்கு ரிசல்ட்ஸ். சரியா? இது கரெக்டான அஃபிஷியலான அனௌன்ஸ் தான். ஓகே, பேப்பர் கரெக்ஷன்ஸ் நல்லபடியாக முடிச்சாச்சு. அண்ட் then 10th 11th ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு லைவ் ஒன்று கொடுத்துருந்தேன். எப்படி நீங்கள் 11th 12th முடிச்சோன்னு என்ன நீங்கள் படிச்சிருக்கணும், 10th முடிச்சு 11th என்ன குரூப் எடுக்கணும், 11th முடிச்சு 12th லீவில் என்னென்ன படிச்சிருக்கணும் லைவில் கொடுத்துருக்கேன். மறக்காம அந்த லிங்கை போய் செக் பண்ணிக்கோங்க. சரியா? அண்ட் then 10th standard ஸ்டூடெண்ட்ஸுக்கு நல்லபடியாக கரெக்ஷன் முடிச்சாச்சு. மேக்ஸில் அந்த டைம் சென்டம்ஸ் நிறையாவே குறைய வாய்ப்பு இருக்குப்பா. ஏன்னா ஓரளவுக்கு அதில் கிரேஸ் மார்க்ஸ் எதுவுமே அவைலபிள் கொடுக்கல. ஃபார்மாஸ் எழுதியிருந்தால் ஸ்டெப் மார்க் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அது அஸ் யூஷுவல் வரது தான். அதனால் மேக்ஸில் மட்டும் இந்த டைம் கம்மியாக வரும் சென்டம்ஸு. ஸோ அதுலேயும் காம்படிட்டராக நல்லா சென்டம்ஸ் வாங்குறீங்கன்னா ஒரு சூப்பர் தான். ஸோ சோசியலில் இந்த டைம் சென்டம் அதிகரிக்கும், அதில் கிரேஸ் மார்க்ஸ் கொடுத்துருக்காங்க. மித்தபடி மீதி மூணு சப்ஜெக்ட்ஸ்லாம் ஓரளவுக்கு நார்மலாக தான் கேட்டிருந்தாங்க. நார்மல் டோட்டல்ஸ் நல்லபடியாக உங்களுக்கு வந்துடும். இப்போ 11th 12th பார்ப்போமா? 11th 12th ஸ்டூடெண்ட்ஸுக்கு பார்த்துட்டிங்கன்னா நல்லபடியாக உங்களுக்கு மெயின் சப்ஜெக்ட்டில் உங்களுக்கும் சூப்பராக மார்க் வந்துடும். நல்லபடியாக நானும் கடவுளை ப்ரே பண்ணிக்கிறேன். நம்ம டீச்சர் சர்க்கிள்ஸில் கேட்ட வரைக்கும் மெயின் சப்ஜெக்ட்ஸ் நல்லாவே சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க எல்லாமே. அந்தந்த பேப்பர் கரெக்ஷன் பண்ண டீச்சர்ஸ் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. கரெக்ஷன்ஸ் எல்லாம் மாடரேட் அண்ட் லிபரலாக தான் போய்கிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்தந்த மாவட்டத்தை பொறுத்து தான் ஸ்ட்ரிக்டாக இருக்குமா கரெக்ஷன்ஸ் வந்து அப்படின்றது. ஸோ ஓகே, நல்லபடியாக நீங்கள் 1.5 இயர்ஸாக நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சதுக்கான பலன் நல்லபடியாக கிடைச்சாச்சு. அண்ட் then நிறைய பேர் அந்த கொஸ்டின் நம்பரில் இப்போ சப்டிவிஷனில் ஏபி அப்படின்னு ஒன்று இருக்கும்ல, அது நிறைய பேர் போடலை சார் அப்படின்னு கேட்குறீங்க. அதை போடலாம், கண்டிப்பாக மார்க்ஸ் தரமாட்டாங்க. ஸோ அந்த கரெக்ஷன்ஸ் பண்ணுற ஸ்டாஃபை பொறுத்து. ஸோ அந்த அளவுக்கு எழுதியிருக்காங்க கஷ்டப்பட்டு, அதனால் மார்க் போடலாம் அப்படின்னா மேபி இருக்கலாம். ஸோ அந்த ஸ்டாஃபை பொறுத்து தான். சரியா? முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க.